சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, அனைவருக்குமே தையல் மெஷின் இலவசமாக கொடுக்க போகிறதா அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதற்கான லாஸ்ட் டேட்டும் கொடுத்துருக்காங்க. அண்ட் யாருக்கெல்லாம் இந்த இலவச தையல் மெஷின் கிடைக்கும், யாரெல்லாம் எலிஜிபிள், எப்படி இதற்கு விண்ணப்பிக்கணும், விண்ணப்பிச்சு எத்தனை நாட்களுக்குள்ளே நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்ற கூடுதல் விவரம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த இலவச தையல் மெஷின் அப்படிங்கிறது ரெண்டு வகையான திட்டத்தின் மூலமாக கொடுக்குறாங்க. ஒன்று தமிழக அரசு கொடுக்குறாங்க, இன்னொன்று பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து கொடுக்குறாங்க. நம்ம இப்போ மத்திய அரசு கொடுக்கக்கூடிய தையல் மிஷின் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இது ரெண்டுத்துக்குமே என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்ணுறீங்கன்னா, நான் வந்து இதுக்கு அப்ளை பண்ணேன், எனக்கு இன்னுமே தையல் மிஷின் கிடைக்கல, ஒரு வருஷம் ஆயிடுச்சு, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இதை வந்து புரிஞ்சுக்கோங்க, எந்த திட்டத்தின் மூலமாக நீங்கள் விண்ணப்பிச்சிருக்கீங்க அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழக அரசு கொடுக்கக்கூடிய இந்த சத்தியவாணி முத்து அம்மையார் அப்படின்ற திட்டத்தின் மூலமாக தையல் மிஷின் யாருக்கு கிடைக்கும்னா குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான். அதுவுமே பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேருக்குமே இது கிடைக்கும். உடல் ஊனமுற்றோர் இல்லைனா கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், கைம்பெண்கள், வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள பெண்கள், முக்கியமாக தையல் அப்படின்றது தெரிஞ்சிருக்கணும். ஸோ இவங்க மட்டும்தான் இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற முடியும். நீங்கள் எந்த திட்டத்துக்கு விண்ணப்பிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ சொல்ல போகிறது பார்த்தீங்கன்னா மத்திய அரசால் வழங்கக்கூடிய இலவச தையல் மிஷின் பற்றி தான் சொல்ல போகிறோம். அதாவது இந்த திட்டத்தின் பேர் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா இலவச சிலாய் இயந்திர யோஜனா அப்படின்ற திட்டத்தின் மூலமாக தான் இந்தியாவில் இருக்க அனைவருக்குமே இது மூலமாக இந்த தையல் மிஷின் அப்படிங்கிறது கிடைக்கும். மாநில மாநிலம் பார்த்தீங்கன்னா ஒரு மாநிலத்தில் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஐம்பதாயிரம் பேருக்கு தான் இந்த தையல் மிஷின் அப்படின்றத வழங்குவாங்க. நீங்கள் உண்மையாகவே இதற்கு எலிஜிபிளாக இருந்தீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு இந்த தையல் மிஷின் அப்படின்றது கிடைச்சிரும். இதற்கு நீங்கள் தையல் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. நீங்கள் மெஷின் வாங்கிட்டு அதுக்கப்புறம் கூட தையல் அப்படின்றத கற்றுக்கலாம். இதற்கான எலிஜிபிலிட்டி கிரிட்டீரியா என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா இது பெண்களுக்கு மட்டும்தான் முற்றிலும் முற்றிலும் கொடுக்குறாங்க. வயது வரம்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு இருபது வயசு ஆகியிருக்கணும். நாற்பது வயது இல்லை அதற்குள்ளார இருக்க வயசு உடைய நபர்களுக்கு மட்டும்தான் இந்த தையல் மிஷின் திட்டத்தில் பயனளிக்க முடியும். முக்கியமாக இந்தியாவை சேர்ந்த நபராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசி இல்லைனா ஓபிசியை சேர்ந்த அனைத்து பிரிவினருமே கண்டிப்பாக இந்த திட்டத்தில் பயனளிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதினா ஜூலை இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தான் கடைசி நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முடிஞ்சளவு அதற்கு முன்னாடி இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க பாருங்கள். ஏன்னா ஓவரால் இந்தியா முழுக்கவே வந்து விண்ணப்பிக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ கிட்ட நெருங்க நெருங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விண்ணப்பிக்கும் போது உங்களுக்கு இன்டர்நெட்டில் இஷ்யூ ஆகும், வெப்சைட்டில் இஷ்யூ ஆகும்னு சொல்லி ப்ரௌசிங் சென்டர்லேருந்து சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ முடிஞ்சளவு சீக்கிரமாகவே விண்ணப்பிக்க பாருங்கள். ஒரு சில நபர்கள் வந்து கேட்கலாம், நான் வந்து உடல் ஊனமுற்றோர் இல்லைனா கணவனால் கைவிடப்பட்ட பெண் எங்களுக்கும் தருவாங்களா அப்படின்னு சொல்லி. கட்டாயமாக நீங்கள் எந்த வகையை சேர்ந்த பெண்களாக இருந்தாலுமே உங்களுக்கு இந்த இலவச சிலாய் இயந்திரம் அப்படின்றது கிடைக்கும். ஸோ இதற்கான ஆவணங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அடையாள சான்று கேட்குறாங்க. நீங்கள் அடையாள சான்று ஆதார் அட்டை, பேன் கார்டு, இல்லைனா ஓட்டுநர் உரிமம், வாக்காளர் அடையாள அட்டை, பாஸ்போர்ட், இப்போ நான் சொன்ன எதுனாலும் அடையாள சான்றை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் முகவரி சான்று, புகைப்படம், உங்களோட வங்கி கணக்கு விவரங்கள் கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஜாதி சான்றிதழ், நீங்கள் எஸ்சியா எஸ்டியா எந்த பிரிவை சேர்ந்தீங்க அப்படின்றதுக்கான ஒரு ஜாதி சான்றிதழ், அதுக்கப்புறம் வருமான சான்றிதழ், நீங்கள் அட்ரஸ் முகவரி சான்றாக பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு இல்லைனா இபி பில், அப்படி இல்லைனா மொபைல் பில் கட்டுறீங்க அப்படின்னா அந்த பில் கொடுத்துக்கலாம். இல்லைனா ரெண்டல் ஹவுஸில் இருக்கீங்க அப்படின்னா அந்த பில்லையும் முகவரி சான்றாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் உங்களோட mail I D, passport size photo ஒன்று, அதுக்கப்புறமா உங்களுக்கு உடல் ஊனமுற்றோராக இருக்கீங்க அப்படின்னா இயலாமை சான்று அப்படின்றது கண்டிப்பாக கேட்குறாங்க. நீங்கள் விதவையாக இருக்கீங்கன்னா விதவை சான்றிதழ் அப்படின்றத கொடுக்கலாம், இல்லைனாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் எங்கே விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆன்லைன் மூலமாக தான் முற்றிலும் வந்து நம்மளால் விண்ணப்பிக்க முடியும். நீங்களாகவுமே விண்ணப்பிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்க ப்ரௌசிங் சென்டர்ஸ், இ சேவை மையத்துக்கும் போயிட்டு நீங்கள் இந்த பிரதம மந்திரி இலவச சிலா இயந்திர யோஜனா அப்படின்ற திட்டத்தின் கீழே நான் விண்ணப்பிக்கணும், வெப்சைட் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லக்கூடிய வெப்சைட்டை சொன்னீங்க அப்படின்னாலுமே அவங்களுக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது மூலமாகவும் நீங்கள் ஈஸியாக விண்ணப்பிச்சுக்க முடியும். ஒன்ஸ் விண்ணப்பிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு சில நாட்களுக்கே உங்களுக்கு வந்து அந்த விண்ணப்பிச்சதுக்கான நீங்கள் எலிஜிபிளா இல்லையா அப்படின்றது உங்களோட மெயில் ஐடிக்கு வந்து ரிசீவ் ஆகிடும். வெப்சைட் சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஸ்மால் லெட்டர்ஸ் தான். கூகுள்குள்ளார போயிட்டு க்ரோம் இல்லைனா எதுக்குள்ளனா போயிட்டு P M Vishwakarma dot G O V dot I N, நான் சொல்கிற லெட்டர்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. P M V I S H W A K A R M A dot G O V dot I N. So இந்த வெப்சைட்குள்ளார போயிட்டு தான் நீங்கள் இந்த திட்டத்துக்கு விண்ணப்பம் அப்படின்றது விண்ணப்பிக்க முடியும். ஸோ கடைசி டேட் பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தான் கடைசி டேட்டு. ஸோ அதுக்குள்ளேயே முடிஞ்சவங்க சீக்கிரமாகவே விண்ணப்பிக்க பாருங்கள். கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். நீங்கள் இந்த மாதிரி ஏதாச்சும் திட்டத்தில் விண்ணப்பிச்சிருக்கீங்களா, இல்லை விண்ணப்பிக்க போகிறீங்களா? ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கா அண்ட் இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் என்கிட்ட கமெண்டில் கேட்கலாம். நான் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.